இப்போ வந்து பை முனி டிக்கெட்ஸ் கொடுத்துட்டேன். ஏ ஏ அதுனா அது வருது. அப்புறம் அடல்ட் சிங்கிள் ட்ரிப்பு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கார்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பில்ஸு. நம்மக்கிட்ட கேஷாகவே இருக்குது த்ரீ டாலர்ஸு. வந்து விட்டது சுட சுட முனி டிக்கெட். இதுதான். கேபிள் காரில் போங்க. கேபிள் காரில் போனால் எயிட் டாலரு, இதில் போனால் வெறும் த்ரீ டாலரு. சரி, அதனால் சரி சீப்பாக முடிச்சுப்போன்னு சொல்லிட்டு இதுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு இதுக்கு வந்துட்டோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டிசைனு. நாலு பொட்டி தான் இருக்குது போல் கரெக்டாக எண்ணி. உள்ளே வந்துட்டு வெளில வந்துட்டு அவ்வளோதான்ப்பா, இது வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இது வச்சுக்கோங்க கையில். இது வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் பஸ்லேயும் ஃப்ரீயாக இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண முடியும். ஏன் நம்ம வாங்கின பர்கர் வந்துருச்சு. எப்படி செம்மையா எப்படி இருக்கு பாருங்க. ஆகா, ரெண்டு அடுக்கு ரெண்டு அடுக்கு வச்சுருக்காங்க. ம் டர்க்கின்றது வந்து வான்கோழி, நல்லா நீ பெருசாக இருக்குமே அந்த கோழி, அந்த கோழியில் பண்ணியிருக்காங்க. ஆனியனு, டொமேட்டோ, அதுக்கப்புறம் கொஞ்சம் கோஸு எல்லாமே இருக்குது. பாருங்க, ஆவி பறக்க பறக்க இருக்கா, செம்மையாக இருக்குது. இது வந்து நம்ம அட்லாண்டா ஏர்போர்ட்டில் சாப்பிட்றோம். பன்னெண்டு யூஎஸ்டி கிட்ட ஆயிருக்குது. சாப்பிடுவோம். சூடாக இருக்கு. வாங்க, டெக்ஸ்சர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு மீட் சாப்பிட்ற மாதிரி இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. சூப்பருங்க, நல்லா இருக்குது. மசாலாலாம் எந்த அளவு எதுவும் இல்லை, மயோனிஸ் தான் கொஞ்சம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. பிளெயின் ஃப்ளேவர் ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த மேலே போட்டிருக்க ப்ரெட்டு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. மேலே வந்து எக்கெல்லாம் போட்டு குக் பண்ணியிருக்காங்க போல. அதை பன்னெண்டு யூஎஸ்டி அதிகம் தான், நல்லா இருக்கு. ஆனால்
பறக்கும்போது இதெல்லாம் ஒரு ஃபன் மோடு. நம்ம கையில் இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஒரு சில ஏர்லைனில் இப்படிலாம் கிடையாது. டெல்டாவில் யுனைடெட்லாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இதெல்லாம் தந்தாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இங்கேருந்து தான் இந்த சைடு போக போகிறோம். ஆனால் வந்து ஃப்ளைட் அந்த பக்கம் நோக்கி இருக்குது, திருப்புவார் போல் அப்புறமா.
ஆப்பிள் ஜூஸு வித் ஐஸோட ஆப்பிள் ஜூஸ் தான். ஆல்கஹால்லாம் தரமாட்டாங்க, எக்ஸ்ட்ரா காசு அதுக்கு. அதுக்கப்புறம் சிப்ஸ் ஒன்று, சிப்ஸ். ஃபைனலி லேண்ட் ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சு. சான் ஃப்ரான்சிஸ்கோவில் தான் இருக்கும் இப்போது. ஃபைனல் ஸ்டாப்பு. எப்பா ஒரு நாள் ஃபுல்லாக ஓடி போச்சு. மோர் தென் அதான் கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் ஓடிடுச்சு. அந்த இடத்துலேருந்து, அதாவது வெஸ்ட்டில் ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு ஓடி ஆகிறதுக்கு.
பா ரொம்ப அதான் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வரவங்கலாம் ரொம்ப கஷ்டம்தான் போல். அதுங்க விளையாடணும், இப்படி அப்படி குதிக்கணும், அழுதுகிட்டு இருக்கணும். நம்ம பக்கத்துலேயே இன்னொருத்தவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நமக்கு இன்றைக்கி விண்டோ சீட் கிடைக்கல, அதுதான் ஒரு ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. இல்லைன்னா உங்களுக்கு நான் அந்த லேண்டிங்லாம் சூப்பராக இருந்திருக்கும், காட்டிடலாம். சரி அவங்க இருந்தாங்க, நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் ரெக்கார்ட் பண்ணல. சரி போவோம், போகிற வழியில் வேறு என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா San Francisco ஏர்போர்ட்டில் நம்ம இப்போ பேகேஜ் கிளைம் பண்ண போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. எல்லாம் போயிட்டாங்க பாருங்க. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வியூ அருமையாக இருக்குது. படுத்துக்கிட்டே அழகாக வியூ பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சார்ஜ் போடுறதுக்கு ஆ அங்கேயும் இடம் இருக்குது. இங்கே பாருங்க, படுத்துக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆட்டோமேட்டிக் டோரு இங்கே பாருங்க, நம்ம உள்ளே நுழைஞ்சா அதுவாக திறக்குது எல்லாமே. ஐயா இதுதான் நெருப்புடா. ம் பாருங்க, பேகேஜ் கிளைம் கீழே போக சொல்லுதே. சரி வாங்க, கீழே தான் போகணும் போல். அப்படியே அங்கேருந்து பஸ்லாம் இருக்கு போல், அங்கேருந்து எடுத்துக்கலாம் போல். இங்கே பாருங்க, அவர் சைக்கிள் இழுத்து போகிறாரு. போலீஸ் உள்ளே சைக்கிள் ஓட்டிட்டு போகிறாரு. பேக்கேஜ் தான் வந்துருச்சு. எட்டு இல்லை ஒம்பது, அது ரெண்டுல தான் ஏதாவது ஒன்றில் வரணும். ஒம்பது தான் நமக்கு அஃபிஷியலாக வந்து ஆப்பில் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து ஏர் இதுலேயே பிளெயின்லேயே வந்து என்ன சொன்னாங்கன்னா நைன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம இங்கே படித்து பார்த்தா தெரிஞ்சிடும் எங்கேருந்து வந்திருக்குன்னு. அட்லாண்டா வரல பாருங்க, அப்படின்னா இதில் இல்லை, எயிட்டில் இல்லை, நைனில் தான் இருக்கும். ஆ அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, நம்ம லக்கேஜ் அங்கே தான் இருக்குது. பிடிச்சிடலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துட்டோங்க. பேக்கேஜ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் ஒவ்வொருத்தராக ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி போயிட்டாங்க போல். நம்ம தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஒன்றுக்கு இருந்துட்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு. எடுத்துகிட்டு வெளில போகலாம். இங்கே வந்து அந்த ஏர்போர்ட்லேருந்து சிட்டிக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போல். அது வந்து டென் யூஎஸ்டி கிட்ட போட்டிருக்காங்க. அது எவ்வளோ ஆகுதுன்றதை எல்லாம் சொல்லிடுறேன், வாங்க போவோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ஏர் ட்ரெயின் தாங்க போயிட்டுருக்கோம். ஏர் ட்ரெயின் பாட் ட்ரெயின் ரெண்டு இருக்குது. அது வழியாக கிராஸ் பண்ணால் தான் நம்ம இருக்க ஹாஸ்டல் போக வேண்டிய ஹாஸ்டல் போக முடியும். சரி போய்கிட்டு இருக்கேன், வாங்க ட்ராவல் பண்ணுங்க. நம்ம இப்படி மேலே வந்து இப்படி வந்து கிராஸ் ஆகிட்டு இருக்கோம். இதுதான் ஈஸின்னாங்க. நம்ம கீழே ஒரு போலீஸை கேட்டோம். அவங்க வந்து இப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கீழே தான் ஃபஸ்ட்டு போனேன். அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் மேலே போயிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்னாங்க. எல்லா டேரக்ஷனும் க்ளீனாக போட்டிருப்பாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏர் ட்ரெயின் போட்டிருக்கிறத ஏர் ட்ரெயின்லேருந்து நீங்கள் பாட் ட்ரெயின் மாதிரி போயிடலாம் ஈஸியாக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதான் போயிட்டுருக்கேன். இருட்டாமல் இருந்தால் கொஞ்சம் சன்செட் ஆகிற மாதிரி இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் காட்டுறதுக்கு. இன்னும் ஏர் ட்ரெயின் இந்த சைடில் போட்டிருக்கு. பார்ப்போம். சரி, ஓ அவுட் ஆஃப் சர்வீஸ்னு போட்டுறாங்களா? ஐயையோ, தூக்கின்னு தான் நடக்கணுமா? என்ன கொடுமை இது, எவ்வளோ தொலைவு போகும் தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ நேரத்துக்கு போகுது? இங்கே பாருங்க வந்துருச்சு கரெக்டாக. ஏர் ட்ரெயின் ப்ளூ லைனு சூப்பரில் கரெக்டாக வந்துட்டோம். எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏதாவது இடம் கிடச்சா நல்லாயிருக்கும் உட்காரத்துக்கு. ஐயோ போ சார், ஜஸ்ட்டு மிஸ்ஸு.
பறக்குது பாருங்க மேலே. இப்படி தாங்க. அதோ இப்போ இன்னொன்று வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து ரெட்டு போல் வர்றது. இப்போது இந்த சைடு இந்த சைட்லேருந்து காட்டிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஆப்போசிட்லேருந்து இதெல்லாம் பார்க்கிங் ஏரியா. வெறிச்சோடி போய் கிடக்கு, யாருமே இல்லை, ரொம்ப காலியாக இருக்குது. இப்போ நம்ம ஏர் ட்ரெயின் ப்ளூ லைனில் நாலு ஸ்டேஷன் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து பாட் ட்ரெயினுக்கு கனெக்ட் ஆகிடுதுங்க. பாட் ட்ரெயின் தான் இப்போ நம்ம கனெக்ட் பண்ணோம், ஓகேங்களா? அதனால் வந்து பாட் ட்ரெயின் கனெக்ட் பண்ணுறதுக்கு போகிறோம். இங்கே வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு டிக்கெட் வெண்டிங் மிஷின் இருக்குது பாருங்க. டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின் வந்துருச்சு, போய்கிட்டு இருக்காங்க, ஏறுறாங்க. பாட் ட்ரெயின் இதுதான் போல் பாருங்க.
டோராவின் பயணங்கள் மாரி விடாமல் காடு மலை எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஏரோப்ளேனு, அதுக்கப்புறம் ஏர் ட்ரெயின், இப்போ பாட் ட்ரெயின். அப்போ பரவாயில்ல, அட்லீஸ்ட் கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஒரு சில கண்ட்ரியில் இந்த மாதிரி கனெக்டிவிட்டிலாம் இருக்காது, டாக்ஸிலாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிரும்.
ஒரு அரை மணி நேரங்க, அரை மணி நேரம் இதில் உட்காந்துன்னா கரெக்டாக ட்ரெயின் வந்துருச்சு. பவல் ஸ்ட்ரீட்னு ஒரு இடத்துல இப்போ இறங்கியிருக்கோம். இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் க்ளீனாக இருக்குது நியூயார்க் கம்பேர் பண்ணும்போது. எனக்கு எம்ஆர்டி கொஞ்சம் புதுசாக இருக்குது, நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. செம்ம ஸ்பீடாக போகுது இது. மக்களே மக்களே இங்கே பாருங்கள், நம்ம வந்து கலிஃபோர்னியா, அதாவது இது வந்துட்டோம், சான் ஃப்ரான்சிஸ்கோ வந்துட்டோம். சான் ஃப்ரான்சிஸ்கோ ஏர்போர்ட்லேருந்து நம்ம எப்படிலாம் டிரான்சிட் ஆனோம்லாம் காட்டினேன். இப்போ வந்து நம்ம டாட்லேருந்து அந்த இதுலேருந்து ஒன்றுலேருந்து இறங்கணும். அங்கேருந்து இறங்கினதுக்கப்புறம் மூனின்னு ஒன்று இருக்குது. இது வந்து மூனி முனின்னு நம்ம படிப்போம், ஆனால் இவன் வந்து மூனின்றாங்க இதுக்கு பேர், ஓகேங்களா? இது வந்து எம்ஆர்டி மாரி தான். இங்கே வந்து அபவுட் எக்ஸ்பயர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பண்ணுறதுன்றதை இங்கே பாருங்கள், தெரியுது. இப்போ கேன்சல் கொடுத்துடலாம். இது டிரான்சாக்ஷன் கேன்சல்டு. இருங்க, ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு வரேன். இந்த பாருங்க, buy Muni tickets single ride, ஓகேங்களா? இவன் வந்து பை முனி டிக்கெட்ஸ் கொடுத்துட்டேன். ஏ ஏ எழுதுனா அது வருது. அப்புறம் அடல்ட் சிங்கிள் ட்ரிப்பு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கார்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா பில்ஸு. நம்மக்கிட்ட கேஷாகவே இருக்குது த்ரீ டாலர்ஸு, அதனால த்ரீ டாலர்ஸ் போட போகிறேன். இங்கே பாருங்க, போட்டேன்னா அக்செப்ட் பண்ணுதா? ஓகே, ஒன்று ரெண்டு, இப்போ ஆ ஐயோ ம் போயிடு, அவ்வளோதான். மூணு. அங்கே பாருங்கள், இங்கே வந்து பெய்டுன்னு வந்துருச்சா? இஷ்யூவிங் முனி டிக்கெட் வந்துருச்சு, மூனி டிக்கெட் வந்துருச்சு. இங்கே பாருங்க, வந்து விட்டது சுட சுட முனி டிக்கெட். இதுதான். இதுமாரி த்ரீ டே பாஸ் இருக்குன்றாங்க. இதுமாரி அப்பப்போ வந்து தொந்தரவு பண்ண வேணாம், எடுத்துட்டோம்னா அது அன்லிமிட்டெடு. அதை நாளைக்கு காலைல எடுப்போம், ஏன்னா அடுத்த த்ரீ டேஸ் இங்கே தான் இருக்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து பஞ்ச் பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியது தான். நம்ம போக வேண்டிய ஹாஸ்டலுக்கு போயிடலாம், ஓகேங்களா? போவோம் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்ககிட்ட கேட்டோங்க, அந்த இதுல போகக்கூடாதான், டீ ட்ரெயினில் போங்க, அங்கேருந்து சைனா டவுன் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் பஸ் எடுத்தீங்கன்னா ஈஸியாக போயிடலாம் அந்த இடத்துக்குன்னாரு. சரி ஓகே அப்படின்னு. இல்லைன்னா கேபிள் காரில் போங்க, கேபிள் காரில் போனால் எயிட் டாலரு, இதில் போனால் வெறும் த்ரீ டாலரு. சரி அதனால் சரி சீப்பாக முடிச்சுப்போன்னு சொல்லிட்டு இதுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு இதுக்கு வந்துட்டோம். போய்கிட்டு இருக்கேன் வாங்க. எப்பா எவ்வளோ பெருசு பாருங்க. இதெல்லாம் நம்ம நியூயார்க்கில் இருந்த மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் செத்துருப்பேன், தூக்கிட்டுலாம் போக முடியாமல். எப்பா நல்ல வேலை எலிவேட்டர் ஒர்க் ஆகுதுங்க. லக்கேஜ்லாம் வச்சுருக்கவங்க ரொம்ப கஷ்டம் நியூயார்க்கில். இங்கே ஓகே சான் பிரான்சிஸ்கோ கம்பேரபுளாக. சைனா டவுனு இந்த சைடு தானா? ஓகே வந்துட்டோம் கரெக்டாக. இங்கே பாருங்க எல்லாம் போட்டிருக்கா பாருங்க, வருது போல். டீ ட்ரெயினில் சைனா டவுன் போக போகிறோம். கரெக்டாக வந்துடுச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டிசைனு. நாலு பொட்டி தான் இருக்குது போல் கரெக்டாக. எண்ணி தவிர வேண்டியதுதான். ஆ மூணு தாங்க, நாலுக்கு இல்லை, மூணு மூணு தான். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளேயும் அந்த கிளிப்பர் அந்த இது கார்டு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க.
Next stop, Chinatown Station.
back பண்ணுற மாதிரி.
This is the last stop.
வெளியில் பாருங்க ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. இது கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது. இங்கே பாருங்க நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே எலிவேட்டர் இருக்குது. இதுதான் ஃபைனல் ஸ்டேஷனாக நிறுத்திட்டு பைலட்டும் வர்றாரு வெளில. இங்கே பாருங்க, நம்ம இந்த முனி பாஸை வாங்கி இதுலேருந்து ஒரே ஸ்டேஷன் தான் சைனா டவுனு. அதுக்கு வந்து மூணு டாலர் பே பண்ணிட்டோமேனு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் இவர்கிட்ட கேட்டேன், இங்கே ஒருத்தர் இருந்தார் வாலண்டியர் ஸ்டாஃபு, அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இதை வச்சு நம்ம பஸ்ஸு கூட யூஸ் பண்ணிக்கலான்றாரு. அதனால நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க, கார்டை உள்ளே வந்துட்டு வெளில வந்துட்டு அவ்வளோதான்ப்பா இது வேலைக்கு ஆகாது, அவ்வளோதான் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, இதை வச்சுக்கோங்க கையில், இது வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் பஸ்லேயும் ஃப்ரீயாக இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண முடியுன்றாங்க. இன்னொரு விஷயம், இந்த முனி பாஸ் வந்து த்ரீ டேஸ்க்கு வந்து ஒரு ஆஃபர் இருக்குது. அது வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் கவுண்ட் ஆகாது. மூணு நாள்னா அதான் இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டில் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வந்து கவுண்ட் ஆகாதான். நீங்கள் இன்றைக்கி இப்போ நைட் எடுக்கிறீங்கன்னா இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே கவுண்ட் முடிஞ்சிடும். அதனால் நாளைக்கு காலையில் எடுக்கிறது தான் சேஃப், ஓகேங்களா? அதனால் நாளைக்கு காலையில் நம்ம எடுப்போம். அப்போ தான் த்ரீ டேஸ் நல்லா ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியும். கேபிள் கார்லாம் ஒரு தடவை போனாலுமே எயிட் எயிட் யூஎஸ்டி ஆகுமா அப்படின்னா கேபிள் கார்லாம் ஒரு நாலஞ்சு தடவை சுற்றலாம் ஜாலியாக. ஏன்னா வந்து அன்லிமிட்டெட்ல த்ரீ டேஸ்க்கு, அதனால் அதில் விளாடுவோம். ஆ நாலுலேருந்து ஆரம்பிப்போம் ஆட்டத்தை. இப்போ சைனா டவுனில் போய் ஏதாவது சாப்பிட்டு அப்படியே நம்ம ஹாஸ்டல் போய் செக்இன் பண்ணிடுவோம். வாங்க. இதாங்க கேபிள் காரான். மேலே பாருங்க கேபிள் ஒன்று போட்டு இது மாரி போயிட்டு இருக்கு பாருங்க, பஸ் மாதிரியே. இதுதான் கேபிள் காரான். எப்பா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குல்ல.
இப்போ பாருங்க, நம்ம வந்து வந்துட்டோம் சைனா டவுனு. அதுதான் அந்த டீ ஸ்டேஷனு, டீ ட்ரெயின். அதுக்கு ஆப்போசிட்டில் அவர் சொன்ன மாதிரியே நம்ம வந்து முப்பது பிடிச்சோன்னா போயிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். பேங்க் ஆஃப் அமெரிக்கா வாசல்லே இருக்குது. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க.